வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Canara Bank. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஃபேர்லி வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் பெக் டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன் வந்திருக்கு. பிகி ரேங்கிங்கில் வந்து பாயிண்ட் செவன் வந்திருக்கு. ஸோ பிகி ரேங்கிங்கை பொறுத்த பொறுத்த வரைக்கும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பெக்கை பொறுத்த வரைக்கும் அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டர்ன் ஆயிருக்கு இன்னமும். ஆனால் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை நெருங்கிட்டு இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். நெட் கேஷ் ஃப்ளோ வந்து ஜீரோவில் இருக்குது. போன வருஷம் அவன் NIFTY ஃபிஃப்டியோட ரிலேட்டிவ் ரிட்டர்ன்ங்கிறது நாற்பத்தொம்போது பர்சன்ட் அவன் கொடுத்துருக்கிறான். பீட்டா ஸ்கோர் புள்ளி தொண்ணூற்றி எட்டுங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு நைன் பர்சன்ட் கிட்டக்க, எயிட் டு நைன் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு லெவன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கான பிஹேவியர் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அவன் ஹை லோ பிஹேவியர் எப்படி பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஹை நூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு செட் பண்ணியிருக்கிறான் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. அதே மாதிரி லோ எழுபத்தி ஒம்பது வந்திருக்கிறான் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. ஸோ இப்போ இவன் மார்ச் மாதம் லோ வைக்கிறானா அப்படிங்கிற பேட்டர்ன் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் நம்ம வந்து அசஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்போ இப்போ நம்மளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நமக்கு என்ன ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிரேக் பாயிண்ட்டுங்கிறது நூற்றி நாற்பத்தி மூணு, பிரேக் பாயிண்ட் நூற்றி நாற்பத்தி மூணு. இப்போ இவன் பிரேக் பாயிண்ட்டுக்கு மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இந்த புல்லிஷ் ட்ரெண்டு வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி ஏழு, ஆர் டூ இரநூத்தி பதினாறுலேருந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு.
இந்த ப்ரைஸ் இந்த ரேஞ்சில் இந்த லெவல்ஸில் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஆர் ஒன் ஆர் டூக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப நேரோவாக இருக்குது. அதனால மேலே ஆர் டூவை உடைக்குமா அப்படின்னு சொன்னால் அது சந்தேகத்துக்குரியது. அப்படி உடைச்சது அப்படின்னு சொன்னால் அது ஒரு நல்ல ஒரு ஸ்னைப்பர் ஷாட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆர் த்ரீ இரநூத்தி அறுபத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி எண்பத்தி ஆறு. இப்போ நமக்கு இது அப்சைட் மூவ்மெண்ட் வந்ததுன்னா, இப்போ டவுன் சைட் மூவ்மெண்ட்னு வந்தது அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பாயிண்டான நூற்றி அறுபத்தி மூணு கீழே உடைச்சு அவன் வந்து ஒரு பெரிஷ் ட்ரெண்டு கரெக்டிவ் ட்ரெண்டை வந்து செட் ஆனான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் நூற்றி இருபத்தி ஏழுலேருந்து நூற்றி முப்பத்தி மூணு பிரேக் பாயிண்ட்டுக்கும் எஸ் ஒன்னுக்கும் டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால எஸ் ஒன்னை கீழே பிரேக் பண்ணுவானான்னாக்கா அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அப்படி அவன் வந்து அதையும் மீறி அவன் ஒரு நல்ல எஸ் ஒன் ஆன நூற்றி இருபத்தி ஏழு டு நூற்றி முப்பத்தி மூணு கீழே பிரேக் பண்ணி கரெக்டிவ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆனான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனத்தில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எஸ் டூ அறுபத்தி மூணு டு எண்பத்தி எட்டு, எஸ் த்ரீ நாற்பத்தெட்டு டு ஐம்பத்தி நாலு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.